இந்த உலகத்தில் ஓட ஓட மதுவை விரட்டியது இஸ்லாம். ஒரு இருபத்தி மூணு வருஷ காலத்தில் மதுவின் வாடை இல்லை என்கிற அளவுக்கு ஒரு ஒட்டுமொத்த அரேபிய தீபகற்பத்தை மாற்றி கொடுத்த, மடைமாற்றம் செய்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சமுதாயத்தில் இன்றைய முகம்மதுகள், இன்றைய அகமதுகள், இன்றைய அப்துல் காதர்கள் டாஸ்மாகில் இருக்கிறார்கள். அதாவது தேசிய போதையா கஞ்சாவை அறிவிச்சிடலாம் போல தெரியுது. தேசிய பறவை, தேசிய இதுன்னு சொல்றாங்கல்ல, தேசிய, அந்த மாதிரி தேசிய போதையாயிரும் போல தெரியுது. அந்த அளவிற்கு பரவி கிடப்பது மட்டுமல்ல, முஸ்லிம் வாலிபர்களுக்குள்ளே வந்திருக்கிறது. கேவலம் என்ன தெரியுமா? எவ்வளவோ பெரிய பெரிய மாநாட்டு தலைப்புகளில் எல்லாம் பேச வேண்டிய உலமாக்களின் மேடைகள் கூட போதையிலிருந்து கொஞ்சம் வெளியே வாங்கப்பா என்று கெஞ்சுவதற்கு மாநாடு போடும் அபாயம் ஒரு சூழல் இன்றைக்கு வந்திருக்கிறது. இஸ்லாமியர்கள் அதிகம் வகிக்கக்கூடிய வசிக்கக்கூடிய பகுதியில் கஞ்சாவுக்கு அடிக்ட் ஆனவர்களின் எண்ணிக்கை நூத்துக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்ட். நான் டீ கடை பெஞ்சில உட்கார்ந்து பேசுறதை சொல்லல, டேட்டா பேஸ், தமிழ்நாட்டினுடைய உளவுத்துறை தகவல். Twenty two out of hundred. யோசிச்சு பார்த்தா நாலு பேத்துல ஒருத்தன். அல்லாஹ் அக்பர். முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் நாலு முஸ்லிம் பசங்கள்ல ஒரு பையன் இதுக்கு அடிக்ட்டுங்கிறது கசப்பாக இருந்தாலும், வெளியில பேச வெட்கமாக இருந்தாலும், ஆனால் உரத்து அந்த இளைஞர் சமுதாயத்தை கூப்பிட்டு பேச வேண்டிய நிர்பந்தத்திற்கு இன்னைக்கு ஆளாயிருக்கும்.